ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபோன் எடுத்தாலும் சரி, டிவியை போய் போட்டாலும் சரி, இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு நியூஸை பற்றி தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தர்பூசணி தோட்டத்துக்குள்ளே தான் நின்று இருக்கேன். தர்பூசணியில் வந்து ரசாயனம் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு வைரலான நியூஸ் போயிருக்கு. தர்பூசணியை சாப்பிடக்கூடாது, தர்பூசணி சாப்பிட்டா வந்து நெஞ்செரிச்சல் வருது, செரிமான கோளாறு வருது, புற்றுநோய் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்குடா இது உண்மை? இது எல்லாமே வந்து தர்பூசணி சாப்பிட்டா சரியாகக்கூடியது. நெஞ்செரிச்சல் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போது காயிற வெயிலுக்கு கரெக்டாக உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து எல்லாம் குறைஞ்சி எல்லாம் வந்து அவன் அவன் நீர்ச்சத்தே இல்லாமல் போயிட்டுருக்கான். அதுக்காக கடவுள் படைக்கப்பட்டது தான் தர்பூசணி. இந்த டைமில் வந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டா உடம்புல கொஞ்சமாவது நீர்ச்சத்து ஏறுன்றதுக்காக தர்பூசணின்னு ஒன்று வந்து உருவாக்குனாங்க. ஆனால் அதையே வந்து ரசாயனம் சொல்லிட்டு இப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. எரித்ரோசின் யூஸ் பண்ணுறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. எரித்ரோசின் யூஸ் பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டால் அந்த தர்பூசணி பழம் எத்தனை நாள் நல்லாயிருக்கும்? இப்போ 8 டன் வந்து உணவுத்துறை அதிகாரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூரில் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது யார்கிட்ட இருந்து பிடிச்சாங்க? வியாபாரி கிட்டேருந்து பிடிச்சாங்களா, இல்லை வந்து விவசாயி கிட்டேருந்து பிடிச்சாங்களா, யார்கிட்டேருந்து பிடிச்சாங்க? இது எது உண்மைனே தெரியாது ஃபஸ்ட்டு. ஏன்னா தர்பூசணி வந்து ஒரு தண்ணி பழம். அந்த தண்ணி பழத்தில் எரித்ரோசின் இன்ஜெக்ஷன் போடும்போது அது எப்படி வந்து ஹோல் வராதா, இல்லை உள்ளேருந்து தண்ணி வெளியில் வராதா, அது எந்த அளவுக்கு அந்த பழம் வந்து இருக்கும்? இது ஒரு பேசிக் கூட இல்லாமல் எல்லாருமே வந்து அதை நம்புகிறாங்க. இது வந்து எதுவுமே வந்து உண்மை கிடையாது. எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புரளி. ஏன்னா தர்பூசணி இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தர்பூசணியோட ரேட் வந்து அதிகமாக போகும். அதை வந்து குறைக்கணுன்றதுக்காக இதில் வந்து குழப்பி விட்ட ஒரு நியூஸ் தான் இந்த தர்பூசணிக்கான நியூஸ். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ போன வருஷம் வந்து எங்கள் தோட்டத்துக்கு வியாபாரிகள் வராங்கப்பா. இப்போ ஒரு டன் வந்து ஒரு 15,000 போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடைத்தரகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்ககிட்ட வந்து ஒரு ரேட் சொல்லுவாங்க. எங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா ஓகேம்மா, ஏன்னா அந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் 7,000 ரூபான்னு தான் வாங்கினோம், உன் தோட்டம் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, சரி 10,000 ரூபாய் நான் வாங்கி கொடுத்துட்றேன். அப்போ நான் என்ன நினைப்பேன், பரவாயில்ல 10,000 ரூபாய் வாங்கி கொடுக்குறாரு, அவங்க தோட்டத்தில் 7,000 ரூபாய் தான் விற்றாங்க அப்படின்னு என்னோட மைண்டில் ஒரு நிற்கும். அதே வந்து அந்த வியாபாரியை கூப்பிட்டு வருவாங்க. அந்த வியாபாரிக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தோட்டம் நல்லா இருக்குது, நீங்கள் வந்து ஒரு 8,000 ரூபாய் 7,000 ரூபாயில முடிச்சிருங்க, நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட ஒரு ரேட் சொல்லுவானுங்க. கடைசியில் அதோட டன்னு பார்த்திங்கன்னா 15,000 ரூபா. எங்ககிட்டேருந்து 8,000 ரூபாவும் அந்த ஆள்கிட்டேருந்து 7,000 ரூபாவும் வாங்கிட்டு கடைசியில் வந்து மீதி இருக்கக்கூடிய 5,000 ரூபாய் யார் ஆட்டை போடுறது? 5,000 ரூபாவும் 8,000 ரூபாயும் யார் ஆட்டை போடுறதுனா இடைத்தரகர்கள் ஆட்டை போடுவாங்க. ஒரு டன்னுக்கே 4,000 5,000 இந்த மாதிரி எடுக்கும்போது அவங்க தான் வந்து டெவலப் ஆகிட்டே போகிறாங்க. இது வந்து தர்பூசணி பயிரில் மட்டும் இல்லைங்க, இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து விவசாயிங்க கிட்டேருந்து கொள்ளையடிக்கிறதே பார்த்திங்கன்னா இடைத்தரகர்கள் மட்டும்தான். வியாபாரி கிட்ட இருந்தும் கொள்ளடிப்பாங்க, விவசாயி கிட்ட இருந்தும் கொள்ளடிப்பாங்க. அது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏமாந்துருவாங்க.
அந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தனமான ஒரு விஷயந்தான் இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு வருது. தர்பூசணியில் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். தர்பூசணியில் கெமிக்கல் ஆட் பண்ணாதான் அந்த தர்பூசணி வந்து விளைய வைக்க முடியும். ஏன்னா தர்பூசணி மட்டும் கிடையாதுங்க, விளைய வைக்கிற எல்லா விவசாயிகளும் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கெமிக்கல் ஆட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் செலவு பண்ணி நாங்கள் விளைய வைக்கிறோம். அந்த 1 லட்சம் வந்து வந்துருமானா வராது. ஏன்னா அது பின்னாடி நாங்கள் செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் எங்களோட உழைப்பு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் பேசுகிற டைம் கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக உச்சி வெயில் 1 மணிக்கு, 1 மணியாக இருந்தாலும் சரி, 2 மணியாக இருந்தாலும் சரி, நைட் 8 மணியாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா என்னடா எப்போ எந்த நோய் வரும், எப்போ என்ன வரும், எப்போ எது வரும் பார்த்து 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 அதை அறுவடை பண்ணுற வரைக்கும் வயிற்றுக்குள்ளே வந்து நெருப்பு கட்டிட்டாலே அந்த மாதிரி தான் இருக்கும் விவசாயிகளுக்கு. ஆனால் அது தெரியாமல் கடைசியாக வந்து அறுவடைக்கு வர டைமில் பார்த்திங்கன்னா தர்பூசணியில் வந்து ரசாயனம் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தர்பூசணி ரேட்டை வந்து சரிச்சிட்டு போயிடுறானுங்க. இதுதான் நடக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரிசி எப்படி பண்ணாங்க, அரிசியில் வந்து பிளாஸ்டிக் அரிசி கலக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன ஆகுனா, அப்போ கூட அரிசி ரேட் குறையில, ஆனால் நெல் ரேட் குறைஞ்சி போச்சு. அப்போவும் யார் வந்து நடுத்தர நிலைதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான். பிளாஸ்டிக் அரிசினோடனே நெல் ரோட்டு சர சர சரன்னு குறைச்சிட்டானுங்க. மூட்டை 700, மூட்டை 800 அப்படி வந்துச்சு, அப்படியே குறைச்சிட்டானுங்க. ஆனாலும் அதை குறைச்சி அதை வாங்கிட்டு போன டீலருங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை அப்படியே அரிசியாக மாற்றி மூட்டை 1800, மூட்டை 1700, மூட்டை 2000 சொல்லி இப்படி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் கெட்டு போகிறது பார்த்திங்கன்னா விவசாயிகள் தான். இப்படி விவசாயிகளை விட ரொம்ப அக்கறைப்படுறவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பொருளை வந்து வீட்டுக்குள்ளேருந்து வாங்கி சாப்பிட்றவங்கள விட அதை விளைய வச்சு கொடுக்குற விவசாயிகளுக்கு தான் வந்து அதிகமான பொறுப்புகள் இருக்குது. அதை வந்து நல்லபடியாக போய் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல அவங்களோட பங்கு வந்து மிகப்பெரியது. கண்டிப்பாக வந்து இந்த ஊசி போடுறது, எரித்ரோசின் இன்ஜெக்ஷன் போடுறது, அது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. எல்லாமே ஒரு ஃபேக்காக இந்த ரேட்டை வந்து குறைக்கிறதுக்காக உருவாக்குனது தான் இந்த நியூஸு, வதந்திகள் எல்லாமே. யாரும் நம்பிடாதீங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒயிட் கலர் ஷால் போட்டிருக்கேன். இப்போ நான் தர்பூசணி சாப்பிட்றேன். தர்பூசணியோட நேச்சர் கலர் என்ன? ரெட் கலர் உள்ள. அதை சாப்பிட்ட உடனே அந்த ஷாலில் வந்து அந்த பழம் சிந்துது. அப்போ அது கொஞ்சம் சிவப்பு கலரில் தான் தெரியும், ரொம்ப சிவப்பு கலரில் தெரியாது, லைட்டாக சிவப்பு கலரில் தான் தெரியும். ஆனால் என்ன சொல்கிறாங்களாம், இது வந்து விழிப்புணர்வான். என்னென்னா டிஷ்யூ வச்சு தொடச்சி பாருங்கள், அங்கே வந்து ரெட் கலரில் தெரியும், காட்டன் வச்சு தொடச்சி பாருங்கள் ரெட் கலர். இதெல்லாம் என்னடா இது புதுசாக இருக்கே. இப்போ மாம்பழம் நான் சாப்பிட்றேன், மாம்பழம் சாப்பிட்டோன்னே என் மேலே மஞ்சள் கலர் தான் உருட்டும். அப்போ அதில் வந்து மஞ்சள் கலரு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? அது எல்லாமே ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம் தானே. இந்த பேசிக் கூட தெரியாமல் எந்த அதிகாரியாக இருக்கட்டுங்க, எந்த அதிகாரி சொன்னாலும் நமக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும்ல, அதை யோசித்து பார்த்து நீங்கள் வந்து தர்பூசணியை வந்து சாப்பிடுங்க. தர்பூசணி சாப்பிட்றது வந்து ரொம்ப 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 நல்லது.
நெஞ்செரிச்சல் வரும்னு சொல்கிறாங்க. ஐயோ, நெஞ்செரிச்சல்லாம் வராதுங்க. தர்பூசணி சாப்பிட்டா தான் நெஞ்செரிச்சலே போகும். செரிமான கோளாறு வரும்னு சொல்கிறானுங்க. செரிமான கோளாறு டாக்டர் ஃபஸ்ட்டு இந்த குழந்தைங்கள்லாம் மோஷன் போகலன்னு நம்ம சொன்னோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தர்பூசணி பழம் கொடுங்க, தண்ணி கண்டென்ட்டாக இருக்கக்கூடியதை நிறைய கொடுங்க, அப்போ தான் வந்து செரிமான பிரச்சனை சரியாகும். பிரச்சனை சரியாகுன்னு சொல்கிறத சரியாகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே டோட்டலாக மாற்றிட்டாங்க. புத்துநோய் வரும்னு சொல்லிட்டாங்க. புத்துநோய் இருக்கிறவங்களுக்கே தர்பூசணி தான் கொடுப்பாங்க, அது கூட தெரியல. அடுத்து வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இதய நோய் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தர்பூசணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அளவில் தூண்டி வைக்கும். நம்ம உடம்புலேருந்து இழந்த நீர்ச்சத்துக்களை வந்து திரும்ப நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய தர்பூசணி மட்டும்தான். அதனால தான் கடவுள் வந்து இந்த சம்மருக்கு நமக்கு வந்து தர்பூசணி பழம், கிருணி பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அது எல்லாமே சாப்பிடுங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிலாம் வந்து எதுவுமே கேட்கவே கேட்காதீங்க. செக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விவசாயமே வந்து கெடுதல் நினச்சி விவசாயம் பண்ண மாட்டான். ஒரு வேளை அதை இடைத்தரகர்கள் வாங்கி ஏதாவது பண்ணியிருந்தால் கூட இன்ஜெக்ஷன் போடக்கூடியது வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. இன்ஜெக்ஷன் போடவே முடியாது. வேறு ஏதாவது சொல்கிறீங்களா? இப்போது வாழைப்பழத்தில் கூட தான் ஸ்ப்ரே பண்ணி பழுக்க வைக்கிறாங்க. அப்போ வாழைப்பழம் வாங்காதையா இருக்கீங்க? வாழைப்பழம் வாங்கிட்டு தானே இருக்கீங்க. ஏன்னா எல்லா இதுக்கும் சுபகாரியங்களுக்கும் வாழைப்பழம் வச்சு தான் ஆகணும். கண்ணு முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க. பச்சை கலரில் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே 2 மணி நேரத்தில் மஞ்சள் கலரில் மாறிடும். அதுதான் கெமிக்கல் ஸ்ப்ரே. ஆனால் இதில் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே போடல. நாங்கள் வந்து அயர்னு தான் கொடுக்குறோம். என்னென்னா இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை வந்து ஹெல்த்தியாக இல்லை, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோம். அந்த குழந்தைக்கு ஃபஸ்ட் டாக்டர் என்ன கொடுக்குறாங்க? அயன் கொடுக்குறாங்களா? அதே தான் நாங்கள் தர்பூசணி தோட்டத்துக்கு கொடுக்குறோம். ஏன்னா அதெல்லாம் கொடுத்தா தான் இப்போ ஒரு பழத்துக்கு வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே முக்கியம். அது இருந்தால் தான் அந்த பழம் வந்து நல்லா பெருசாகும். இது பழம்னு மட்டும் கிடையாது, பூச்செடிகளாக இருக்கட்டும், காய்கறி செடிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்ப முக்கியம். அதுதான் நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து கெமிக்கல், ஒரு சில கெமிக்கல் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ண தான் செய்கிறோம். அது அப்போ தானே அந்த பூச்சி போகும். அப்போ நாங்கள் கடன் போட்டதெல்லாம் எப்படி எடுக்கிறது? ஏன்னா விவசாயிகள் வந்து அதை பூச்சி எல்லாத்தையும் விலக்கி கொடுத்தா தான் நீங்கள் வாங்குறீங்க. பல பலன்னு இருந்தால் தானே வாங்குறீங்க. நல்லா இல்லைனா வாங்குறீங்களா? நல்லா இல்லைனா ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா? பார்க்க கூட மாட்டுறீங்களே. அது பல பலன்னு இருக்கிறவங்களா? இப்போ கூட வீடியோ கூட பார்த்தீங்கன்னா யார் பல பல பலன்னு இருக்காங்களோ அதை தானே பார்க்குறீங்க. கொஞ்சம் டல்லாக டஸ்கி ஸ்கின்னாக இருக்கும் பார்க்குறீங்களா? அதே மாதிரி தாங்க தர்பூசணியும். அதுக்காக தான் கொஞ்சம் லைட்டாக பல பலன்னு வரணுன்றதுக்காக ஒரு சில கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுறோம். அது எதுக்காக ஸ்ப்ரே பண்ணோன்னா பூச்சி தாக்கம் இருக்கக்கூடாது. பூச்சி இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பளபளப்பு வந்துடும். அதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் இந்த ஸ்ப்ரேக்கள். மற்றபடி இன்ஜெக்ஷன் போடுறது, கலர் வர்றதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது, டேஸ்ட் வர்றதுக்கு இன்ஜெக்ஷன் சர்க்கரை வந்து போடுறாங்களாமா தர்பூசணி உள்ள. இதெல்லாம் எப்படி கொஞ்ச நாள் ஒரு நாலேஜ் இருக்கா? சர்க்கரை போட்டால் எப்படி தர்பூசணி ஓட்டை போட்டு சர்க்கரை உள்ளே விட்டு இது என்னது பூசணிக்காவாக சுற்றி போடுறதுக்கு? நல்லா பூசணிக்காயில் என்ன பண்ணுவாங்கன்னா குங்குமத்தை கொட்டி குச்சி வச்சு குத்துவாங்க. குத்திட்டு தூக்கி போட்டு உடைப்பாங்க. அதை பார்த்தா ஒரு மாதிரி ரத்த கலரில் தெரியும். அந்த மாதிரி இருக்குது இவங்க சொல்கிறதெல்லாம்.
எனக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. அந்த நியூஸை பார்த்ததுலேருந்து ஒரே டென்ஷனாக இருந்துச்சு. எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து பொருளையை கிளப்பி விட்டு தர்பூசணியோட ரேட்டை குறைக்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு தெரியல. யாரும் நம்பிடாதீங்க மக்களே. தர்பூசணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதில் எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து பயன்படுத்தலை. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் தர்பூசணி எவ்வளோ சென்சிட்டிவான பயிர்னு சொல்லிட்டு. சும்மா நம்ம காலை வச்சாலே, நான் இங்கே அங்கே போய் நிற்கிறேன், நான் தோட்டத்துக்குள்ளே எத்தனை செடியை நான் மெரிச்சிட்டு போயிருப்பேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா நம்ம கால் வச்சாலே அந்த கொடி வந்து நசுங்கி போயிடும். அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான பயிர். அதில் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடவே முடியாது. போட்டால் அது அப்போவே வந்து கெட்டு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். 8 டன் எடுத்துகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு எத்தனை நாள் விற்பான்? 8 நாள் விற்பானா? ஒரே நாளில் விற்கவே முடியாது. அது 8 நாள் வரைக்கும் இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லா இருக்குமா? தர்பூசணியை 2 நாள் 3 நாள் வீட்டில் வச்சிங்கனாலே கெட்டு போயிடும், தெரியும்ல. அது ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவானது. தர்பூசணி அறுவடைனா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 நாள் 4 நாள் அதுக்குள்ளேயே நம்ம சேல் பண்ணிவிட்டு அப்படிலாம் சாப்பிட்றணும். நம்ம வந்து கட் பண்ணி வச்சாலும் கெட்டு போயிடும், கட் பண்ணி வச்சாலே கெட்டு போயிடும். இன்ஜெக்ஷன் குத்துனா எப்படி அப்படியே இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து யார் என்ன பொருளைகள் சொன்னாலும் நம்பவே நம்பாதீங்க. விவசாயிகளை கெடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த தர்பூசணியில் கெமிக்கல் ஸ்ப்ரே ஆட் பண்ணுறது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்லலாம் ஷேர் பண்ணி விடுங்க. யாரும் நம்பிடாதீங்க. தர்பூசணியில் வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணல, எரித்ரோசின் எதுவுமே ஆட் பண்ணல, நம்பாதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயிகள் வந்து உண்மையாக அவங்களோட எஃபர்ட் போட்டு உண்மையாக கொடுக்கறது தான் இந்த பழங்கள், காய்கறிகள், அரிசியாக இருக்கட்டும். அதே போல் தான் இப்போ வந்து இதை வாங்கி சேல் பண்ணும்போது அவங்க வந்து எதுக்காக இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கணுன்ட்டு அப்படியே நம்மளை குழப்பி விட்டு நாசம் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலைகள் எல்லாத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
வரும். இதனாலேயே வந்து நிறைய விவசாயிகள் வந்து மாறிட்டாங்க. இப்போ நெல்லோட ரேட்டை குறைச்சானுங்க, இப்போ தர்பூசணியோட ரேட் குறைக்கிறானுங்க. இன்னும் போக போக அடுத்த வருஷம் சொல்லுவாங்க, வேர்க்கடலையில் ரசாயனம் கலக்கிறாங்க, உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணி அப்படியே விவசாயத்தையே அடக்கிட்டு கார்ப்பரேட் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ வந்துடும். அது வந்து யாருமே தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. நம்ம எல்லாருமே வந்து விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு விவசாயியுமே வந்து அவன் வீட்டில் விளைய வைக்கிற பொருளை அவன் குழந்தைக்கு, அவன் வீட்டில் இருக்க அவங்க ஒய்ஃபுக்கு, அவங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுப்பான். அதை வந்து கெமிக்கல் பயன்படுத்தி யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக தாராளமாக தர்பூசணிலாம் வாங்கி சாப்பிடுங்க. இது ரசாயனம் அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. கிராமிய சுற்றுச்சூழல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் உணவுத்துறை அதிகாரியே வந்து சொன்னால் கூட அது வந்து நீங்கள் உண்மையாக பொய்யான்னு சொல்லி உங்கள் மூளையை வச்சு சிந்திச்சு பாருங்கள். ஓகேவா? பாய்.